அரசர் அக்பர் கிட்ட அவங்க அரசபையில இருக்கிற மத்தவங்க எல்லாருக்குமே பீர்பாலை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அரசரும் பீர்பாலும் எப்பவுமே ஒன்னா இருக்கிறாங்க, அவங்கள எப்படியாச்சும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பாலை பத்தி தப்பு தப்பா அரசர்கிட்ட வந்து ஒண்ணு ஒண்ணா சொல்றாங்க. அவர் வந்து மந்திரம் கத்துக்கிறாரு, மந்திரவாதி, அதனால அவர் அரசபைக்கே வர்றதில்ல, நாட்டை பத்தி அவர் எதுவுமே கவலைப்படுறதில்ல, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லணும்னா அரசருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. நம்ம பீர்பாலை பத்தி தப்பு தப்பா சொல்லி பீர்பாலை பிரச்சனை பண்றதுக்காக எல்லாரும் பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட அரசர், சரி இந்த விஷயத்த பீர்பால்கிட்ட கொண்டுட்டு போவோம், அதுக்கு பீர்பால் என்ன விடை தராருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு பீர்பால் வர்றாரு. வந்தோன்னே அரசர் கேட்கிறாரு, என்னுடைய மாணிக்க மோதிரம் ஒண்ணு காணாம போயிருச்சு, உன்னுடைய மந்திர சக்தியை வச்சு நீ எனக்கு அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்கிறாரு. அதோட பீர்பாலுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, நம்ம வந்து அந்த விஷயம்லாம் நம்ம கத்துக்கிறல, ஏன் இப்படி அரசர் சொல்றாரு, இதுல வந்து ஏதோ ஒரு நுணுக்கம் இருக்கு, இந்த அரசபையில ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, நம்மள பிரச்சனையில மாட்டி விட பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு பீர்பாலும் சரி அரசே நான் கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குச்சியை எடுத்து கொஞ்சோண்டு அரிசியை எடுத்து என்னென்னமோ பண்ணி இப்படி நீங்க தொலைத்த மோதிரம் எந்த கையில இருந்து இருந்துச்சு, அது தொலைச்ச இடத்துல இருந்து இந்த அரிசிக்குள்ள உங்க விரலை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசியை இப்படி தூவுறாரு. தூவி முடிச்சோன்னே பீர்பால் சொல்றாரு, மோதிரம் கண்டுபிடிச்சிட்டேன் அரசே அப்படின்னு சொன்னோன்னா, யார் மேல அரிசி விழுந்துச்சோ, ஏன்னா எல்லார் மேலேயும் பொதுவா விழுந்துச்சு, அவங்களுடைய சோப்புலதான் இருக்கு அந்த மோதிரம், இப்ப அந்த மோதிரம் வெளியில வரும் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த அரசபையில இருந்த ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, வேகமா மோதிரம் வெளியில வந்துருமோன்னு சொல்லிட்டு தன்னுடைய கையை வச்சு தன்னுடைய பைய வந்து அடைச்சிறாரு. அடைச்சதுக்கு அப்புறம் அரசர் சொல்றாரு, அவர்கிட்டதான் மோதிரம் இருக்கு அப்படிங்கிறத வந்து பீர்பால் உணர்த்திடுறாரு.